பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தென் அமெரிக்காவின் மாயா மற்றும் அஸ்டெக் நாகரிகங்களில் ஒரு சிறிய சிவப்பு காய்கறி வளர்த்தனர். அதேதான் நம் தக்காளி. அவர்கள் அதை தமட்டில் என்று அழைத்தனர். அது உணவாகவும் மருந்தாகவும் தெய்வ வழிபாட்டிலும் பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறுகளில் ஸ்பெயின் நாட்டின் கப்பல் பயணிகள் இந்த தக்காளியை ஐரோப்பாவுக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் அங்கே நடந்தது வியப்பிற்குரியது. மக்கள் தக்காளியை பார்த்து பயந்தார்கள். அது சிவப்பாக இருந்தது, விதைகள் நிறைந்திருந்தது. இது விஷமா என்று சந்தேகப்பட்டார்கள். ஏற்கனவே காய்களிலிருந்து சில விஷப்பொருட்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. தக்காளி ஒன்றும் தவிர்க்கப்படவில்லை. ஒரு காலத்தில் ஒரு அரச குடும்பம் தக்காளி சாப்பிட்டதும் சிலர் மயங்கி விழுந்தார்கள். உண்மையில் அவர்கள் சாப்பிட்ட பிளேட்டுகள் மெட்டலில் செய்யப்பட்டிருந்தன. தக்காளியின் அமிலம் அதனுடன் கலந்துவிட்டதால் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் குற்றம் தக்காளியையே சுற்றியது. அதன் பிறகு எழுநூறு வருடங்களுக்கு மேல் தக்காளி ஐரோப்பாவில் தோட்ட அலங்கார காய்கறியாக இருந்தது. தோட்டங்களில் பூக்கும் ஒரு அழகிய செடியாக வளர்த்தனர். அதை சாப்பிட யாரும் இல்லை. ஆனால் மாற்றம் எப்போது வந்தது? ஏழை மக்கள் உணவிற்காக வேறு எதுவும் இல்லாத வேளையில் தக்காளியை சமைத்து சாப்பிட்டார்கள். அதன் சுவையை உணர்ந்த பிறகு தக்காளி மெதுவாக வீட்டு சமையலுக்கு நுழைந்தது. இத்தாலியில் Pasta, அமெரிக்காவில் Ketchup, இந்தியாவில் தக்காளி Chutney, மெக்சிகோவில் Salsa எல்லாம் தக்காளியோடு கூடிய சுவைகள். இப்போது உலகத்தில் தினமும் சமைக்கப்படும் மில்லியன் கணக்கான உணவுகளில் தக்காளி ஒரு அடிப்படை சுவை மூலம். முடிவுச் செய்தி: ஒரு காலத்தில் விஷக்காய் என பயந்த தக்காளி இன்று உலக உணவின் சுவை நாயகன். பயம், புரளி அனைத்தையும் தாண்டி உண்மை தன்னை நிரூபிக்கும். அது தக்காளியின் வரலாறு.